நம்பிக்கை கொண்டோரே, பொறுமையுடனும் நற்செயல்களை கொண்டும் உதவி தேடுங்கள். நீ இறைவனிடம் உதவி தேடுறது பொறுமையை கொண்டும் நற்செயல்களை செய்கிறது கொண்டும் உதவி தேடுங்க. பொறுமையா இருங்க, எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா இருங்க. மற்ற சிரமப்படுறவங்களுக்கு உதவி செய்யும். நீங்க இது சாதாரண பரிகாரம்ன்றது ஒரு சாதாரண விஷயம். உங்களுக்கு நெருக்கடி வருதா, நீங்க யாராவது அன்னதானம் பண்ண, பசி வர்றதுக்கு அன்னம் கொடுக்கும், நிச்சயமா குணமாகும். உங்களுக்கு ஒரு நோய் வந்துருச்சா, ரொம்ப தாங்க முடியாத வலி வேதனையில படுத்துருக்கிறீங்க, உங்க எண்ணத்தை மாற்றி யாராவதுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணும், யாருக்கு வேண்டாம் நீங்க செஞ்சு பாருங்க. இறை நம்பிக்கையோட யாராவது ஒருத்தர் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணீங்கன்னா உங்களுடைய கஷ்டம் காணாமல் போயிடும். பரிகாரம் இதுதான். நீங்க உடனே ஜோசியத்தை எடுத்து போனா அவன் சனி நாலாம் வீட்டுக்கு இருக்கிறான், ஏழாம் வீட்டுக்கு குரு பார்க்குறான்ட்டு அவன் ஆரம்பிச்சிருவான். ஒரு முப்பதாயிரத்துக்கு கொண்டு வாங்க நான் பரிகாரம் பண்ணுறேன்ட்டு ஆரம்பிச்சிருவான். நம்மளும் அதை நம்பி போயிடும். வேண்டியதில்லை, அப்படியெல்லாம் தேவையில்லை. நீங்க சிரமத்துல என்ன சிரமத்தில் இருக்கிறீங்களோ அந்த நேரத்துல மற்றவங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அதுதான் பரிகாரம். நம்பிக்கை கொண்டோரே பொறுமையுடன் நற்செயல்களை கொண்டும் உதவி தேடுங்கள். நீங்க எல்லாருக்கும் நற் ஏன்னா நம்ம நெருக்கடியில் இருக்கிறபோது நம்ம மற்றவர்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய மனப்பான்மை வராது. நல்லா யோசிச்சு பாருங்க, ரொம்ப கஷ்டம், நமக்கே கஷ்டமா இருக்குது, உதவி செய்யற மனசு வரும்ல, வராது. ஆனா அந்த இடத்துல வரணும். நாம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கு உதவி செய்யலாங்கிற எண்ணம் வர்றவங்களுக்கு அவங்களுடைய கஷ்டம் நிலைக்காது, கஷ்டம் காணாமல் போயிடும்.